அனைவருக்கும் வணக்கம். Padmavathi Kitchen சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நம்மளுடைய சேனலில் எளிமையான கோயில் வழிபாடு, தாந்திரிக பரிகாரம் தான் போடுறோங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்துட்டு இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது நமக்கு ஆடி மாதம் வந்து முதல் நாளில் நம்ம குலதெய்வத்தை வந்து நம்ம வீட்டிலே வந்து எளிமையான முறையில் எப்படி வழிபடுறது அப்படிங்கிறத பற்றி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வர்ற 17ஆம் தேதி புதன்கிழமை ஆடி வந்து பிறக்குங்க. இந்த ஆடி மாதம்னாலே நமக்கு வந்து அம்மனுக்குரிய மாதம். அதாவது வருஷத்தில் 12 மாதத்துலேயும் இந்த ஆடி மாதம் பூராமே நம்ம வந்து தெய்வத்துக்குரிய மாதமாக தான் கொண்டாடுவாங்க. ஏன்னா அம்மன் கோயிலில் வந்து கூழ் ஊற்றுவாங்க. ஆடினாலே நமக்கு வந்து அம்மனுடைய வழிபாடு தாங்க ஞாபகத்துக்கு வரும். நம்ம என்ன செய்யணும், காலையில் எழுந்திரிச்சி குளிச்சுட்டு நீங்கள் வந்து செவ்வாய்க்கிழமையே நீங்கள் வந்து வீடெல்லாம் நல்லா தொடச்சி நல்லா பூஜை ரூமெல்லாம் க்ளீன் பண்ணி வைக்கிங்கன்னா வைங்க. நிறைய பேர் வந்து செவ்வாய் வெள்ளி வந்து பூஜை ரூமோ வீடு துடைக்கவோ செய்ய மாட்டாங்க. அப்படி இருக்கவங்க புதன்கிழமை காலையில் நம்ம பூஜை ரூமை நல்லா தொடச்சிட்டு அங்கே பூஜை அங்கே என்னென்ன படங்கள் வச்சுருக்கீங்களோ அந்த படங்கள் எல்லாம் நல்லா மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு தொடச்சி நல்ல நறுமணம் உள்ள மலர்களை, அதாவது மல்லிகை மலர்கள் வாங்கி அந்த படத்துக்கெல்லாம் கொஞ்சம் நிறையவே பூ வாங்கி வச்சுக்கோங்க. எல்லா இடத்துக்கும் பூவெல்லாம் படங்களுக்கெல்லாம் போடுங்க. பின்ன வாசலில் நல்லா வந்து முக்கியமாக நில வாசலை நல்லா தொடச்சி அங்கே மஞ்சள் குங்குமம் வைங்க. நில வாசலில் மாவிலை தோரணம் கட்டுங்க. ஆடினாலே நமக்கு வேப்பலையினுடையது, அம்மன்னாலே வேப்பலையினுடைய ஞாபகம் வரும். அதுக்கு உங்களுக்கு மாவிலையில் கூட வேப்பலையும் கிடச்சின்னா நிலவாசலில் வேப்பலையும் வச்சுக்குங்க. அது உங்களுக்கு நல்ல ஒரு இந்த மாதம் பூராமே உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மனநிறைவை உண்டாக்கும். இந்த பின்ன வந்து வீட்டுக்கு வாசலில் நல்லா மாவிலை வந்து கோலப்படிக்கு பதில் மாவு, அதாவது அரிசி மாவு வந்து இந்த தூள் பண்ணி வச்சுக்கிட்டு அதை வச்சு கோலம் போடுங்க. அதனால நம்ம எறும்புகளுக்கும் உணவளர்ச்சி மாதிரி இருக்கும். அப்புறம் பூஜை ரூமில் வந்துட்டு நீங்கள் அங்கே படங்கள் எல்லாம் நல்லா தொடச்சி அங்கே பூவெல்லாம் இது பண்ணிவிட்டு நல்ல ஒரு அகல் விளக்கு எடுத்து ஒரு நெய் தீபம் ஏற்றி வைங்க. வச்சுட்டு நம்ம முதல்ல வந்து பிள்ளையாரை வணங்குங்க. இப்போ கணபதியை வணங்கிக்கிட்டு அதுக்கப்புறம் மனசார நம்ம குலதெய்வத்தை நினச்சி வழிபடுங்க. அதாவது குலதெய்வத்துக்கு நீங்கள் வந்து குலதெய்வ படம் இருந்தாலும் சரி, அந்த படத்துக்கு நீங்கள் பூவெல்லாம் போட்டு வழிபடலாம். அப்படி படம் இல்லாதவங்க வந்து கலசம் வச்சு கூட குலதெய்வத்தை நம்ம வீட்டுக்குள்ளே வரவழைக்கலாம். எப்படின்னா ஒரு செம்பு எடுத்துக்குங்க. அந்த செம்பில் சுற்றி மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சுட்டு அதில் வந்து நூல் சுத்த முடிஞ்ச தெரிஞ்ச நூல் சுற்றுங்க. நூல் சுற்ற தெரியாதவங்க அதனுடைய வாய்ப்பகுதியில் மாற்ற ஒரு மஞ்சள் நூல் வந்து சுற்றிட்டு தண்ணி ஊற்றிட்டு அதில் வந்து பச்சை கற்பூரம், துளசி, கொஞ்சம் வேப்பிலை, அப்புறம் வந்து கொஞ்சம் பட்டை, கொஞ்சம் கிராம்பு, இந்த மாதிரி இதெல்லாம் தண்ணியில் போட்டுட்டு கூட அது மேலே ஒரு தேங்காய் வச்சு அம்மனுடைய முகமாக பாவித்து செய்யலாம். இல்லைன்னா நீங்கள் வந்து தண்ணி நிரப்பாமல் அந்த பித்தளை செம்பில் வந்து பச்சரி கூட போட்டுட்டு அதுலேயும் கூட இந்த ஏலக்காய், பட்டை இந்த மாதிரி நறுமணப் பொருட்கள் போட்டுட்டு ஒரு தேங்காய் வச்சு அம்மனுடைய முகமாக அதை நினச்சி கூட நீங்கள் வந்து அந்த மாதிரி கூட நீங்கள் கலசம் அமைக்கலாம். உங்களுக்கு எப்படி சௌகரியப்படுதோ அப்படி கலசம் அமைக்கலாம். சரி, கலசமே எங்களுக்கு அமைக்க தெரியல, எங்களுக்கு அந்த மாதிரிலாம் ரொம்ப செய்ய முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரே ஒரு நெய் தீபம் மாத்திரம் ஏற்றி வைங்க. ஏற்றி வச்சுட்டு அங்கே பிரசாதமாக உங்களுக்கு தெரிஞ்ச பாயாசம் வைங்க. பாயாசம் வைக்க முடியலன்னா உங்களுக்கு தெரிஞ்ச என்ன அமுது வைக்கீங்களோ கொஞ்சோண்டு பருப்பு இது கூட சோறு வச்சு அதில் நெய் ஊற்றி கூட வச்சுக்கலாம். உங்களுக்கு என்ன தெரியுதோ அது வைங்க. ஆனால் முக்கியமாக வெத்தலை பாக்கு வாழைப்பழம் வைங்க. வச்சு மனசார தூப தூபம்லாம் காணிச்சு நீங்கள் மனசார வேண்டிக்கிங்க. இந்த ஆடி மாதம் நம்ம என்னெல்லாம் அம்பாளிடம் வேண்டுறோமோ அதெல்லாம் கண்டிஷனாக நிறைவேறும். மனசார விநாயகரை மொதல் வழிபட்டுட்டு அதுக்கப்புறம் நம்மளுடைய குலதெய்வம், இஷ்ட தெய்வம் எல்லாரையும் மனசார வழிபடுங்க. வழிபட்டுட்டு நீங்கள் அன்னைக்கு விரதம் இருக்கணும்னு கூட அவசியம் இல்லை. சைவ சாப்பாடு மாத்திரம் சாப்பிட்டுக்கலாம். சாப்பிட்டுட்டு இந்த மாதிரி ஆடி முதல் நாளில் நீங்கள் அம்பாளை நம்ம வீட்டுக்கு வரவேற்கிறத வந்து நல்ல மனசார வழிபாடு செய்யுங்க. முடிஞ்சால் பக்கத்தில் இருக்க கோயிலில் அன்றைக்கி சாயந்தரம் போய் ஒரு நெய் தீபம் ஏற்றி வச்சு அம்பாளுக்கு பிடிச்ச ஏதாவது பூ வாங்கி கொடுக்க முடியுதுன்னா பூ வாங்கி கொடுங்க. மல்லிகைப்பூ, தாமரை பூ, என்ன பூ முடியுதோ அந்த பூ வாங்கி கொடுங்க. வாங்கி கொடுத்து மனசார வழிபட்டுட்டு வாங்க. இந்த ஆடி மாதம் பூராமே உங்களுக்கு வந்து செல்வ செழிப்பாகவும் இருக்கும், மனசுக்கு நல்ல அமைதியாகவும் இருக்கும். வீட்டில் வந்து நம்ம எந்த ஒரு தொழில் வந்து நடந்துகிட்டு இருந்தாலும் அதில் வருமானத்தினுடைய தடை இருக்குதுன்னு நினச்சாலும் அதில் வருமானம் இருக்கும். ஆடி மாதம் பூராவுமே நம்ம அம்பாளுக்காக உள்ள மாதம். இந்த மாதத்துல முதல் நாளே இப்படி செய்யுங்க. வீட்டுக்கு கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் மஞ்சள், இது ரெண்டுமே காலையில் வாங்கிக்கிங்க. ஏன்னா எல்லா மாதத்துடைய முதல் தேதியிலையும் இந்த மஞ்சள் உப்பு வாங்கி வைக்கும்போது அந்த லட்சுமி கடாட்சம் வந்து நம்ம வீட்டில் வந்துடும். இது தொடர்ந்து இந்த போல் நீங்கள் தொடர்ந்து இந்த மாதம் பூராவுமே நல்ல அம்பாளுடைய வழிபாடை செஞ்சுக்கிட்டே இருக்கலாம். ஆனால் ஆடி முதல் நாள் அம்பாளை இந்த மாதிரி வரவேற்று உங்களுக்கு சகலவித சௌபாக்கியங்களும் உண்டாகட்டும்னு நானும் அம்பாளிடம் வேண்டிக் கொள்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.